Get started bymo mobile app. This video is sponsored by bymo shopping app. Bymo e shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. इमोट इशापिंग स्पॉन्सर् कंटेंट बैमोट बैमोट इ शापिंग बैमोट आन बैमोट शापिंग बैमोट अप्लीकेशन गेट started by download Google प्ले एप स्टोर buy mobile app ஹாய் காய்ஸ் இந்த வீடியோவில் கத்ரோட் ஐலேண்ட் அப்படிங்கிற ஒரு மூவியோட ஒன்லைன் மட்டும் பார்க்க போகிறோம் ஸோ இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு கடற்கொள்ளை கப்பலுடைய கேப்டன் அவர் வந்து பார்த்திங்கன்னா இறக்கும்போது அவருக்கு ஒரு இற உயிரில் வந்துடுது இறப்பு வந்துருது அப்போ இறக்கு இறக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் பொண்ணுக்கிட்ட ஒரு ஒரு தங்க புதையனுடைய மேப் அதை கொடுத்துட்டு தான் இறக்குறாரு இதை கண்டுபிடின்னு சொல்லி ஸோ அந்த கடற்கொள்ளையினுடைய பொண்ணு வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த கப்பலுக்கு அவங்களே கேப்டனாக மாறி அந்த புதையில் இருக்கிற இடத்த நோக்கி போகிறாங்க ஸோ அதே மாதிரி இன்னொரு கடற்கொலைப்படையும் தேடி வர்றாங்க அது இல்லாமல் இன்னொரு இராணுவ படையும் வந்துகிட்டு இருக்காங்க இந்த மூணு பேரத்தில் யார் வந்து அந்த புதையலை கண்டுபிடிச்சாங்க அந்த புதையல் யாருக்கிட்ட கிடச்சிது அப்படிங்கிறத எங்கள் கான்செப்டை வச்சுருக்காங்க ஸோ விருப்பப்படுறவங்க இதை தாராளமாக பார்க்கலாம் தேங்க்யூ வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் பைமோட் பைமோட் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் வீட்டுக்கு உபயோ உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும் ஸோ பைமோட் டவுன்லோட் பண்ணி ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள்